ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா வெள்ளை உளுந்தை வச்சு ஒரு செம்ம டிஷ் டீ டைம் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக சீக்கிரமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இரநூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஓகேவே தான். இப்போ நான் ஒரு கப்பு தேங்காய் மூடி துருவி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம உளுந்து அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவில் இதை போட்டுடுங்க. நம்ம தேங்காய் துருவல், பச்சை மிளகா, இஞ்சி போட்டோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு மாவுலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சால்ட் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் இதை நம்ம கலக்கணும். டக்குன்னு நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு நம்ம வடை செய்வோம் இல்லைங்களா, அந்த லெவலுக்கு கொஞ்சம் கெட்டி பதமாக கலந்து விட்டுடுங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பிணைஞ்சு பிணைஞ்சு விடுங்க. எல்லா பக்கமும் போகிற மாதிரி பிணைஞ்சு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அந்த பத்து நிமிஷம் கூட எதுக்கு தெரியுங்களா, நம்ம பெரிய வெங்காயம் இதுக்கு தேவையான பொருளெல்லாம் அரியிற வரையும் ஊறினா போதும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ ஒரு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பெரிய வெங்காயம் நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா கேரட்டு ஒரு ஒரு கேரட்டு துருவி எடுத்துருக்கிறேன். அப்புறமா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிற ஊறினா போதும். இப்போ நம்ம இதில் கலந்து விட்டுடலாம். இதை எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி காரத்துக்கு பச்சை மிளகா போட்டு அரைச்சி எடுத்திருக்கோம், தேங்காயும் அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதோடு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம வடை செய்வோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இது வந்துடும். தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா வரவே வராது. அதுக்காக தான் சொல்கிறேன், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த லெவலுக்கு கெட்டி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா திரண்டு வந்துடுச்சு. வா, பார்த்தீங்களா, இப்போ உருண்டை பிடிச்சி நீங்கள் தட்டினீங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ பக்கமே நம்ம ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. ரெண்டு கையிலையுமே தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் வேணாலும் தொட்டுக்கலாம். நான் தண்ணி எடுத்துருக்கிறேன், தண்ணி தொட்டுக்கினேன். பார்த்தீங்களா, தண்ணி தொட்டிங்கன்னா டக்குன்னு வந்துடும் கீழே. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ், திக்னஸ் இருக்கக்கூடாது வடையில், கொஞ்சம் சன்னமாக தான் இருக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கெட்டியாக போட்டிங்கன்னா உள்ளே வேகாது. ஒவ்வொன்றா நமக்கு பேனுக்கு எத்தனை பிடிக்குமோ அதை நம்ம தட்டி தட்டி போட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து அதுவாகவே ப்ரௌன் கலரில் நல்லா வந்துடும். பார்த்தீங்களா, போட்டாச்சு. போட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷத்தில், ஒரு பத்து நிமிஷம் கூட தேவையில்ல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாமே எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் போடணும். எண்ணெய் காயாத்துக்கு முன்னே இது போடவே கூடாது. ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு, மீடியம் ஃப்ளேமில் வைக்கவே வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். இதை நல்லா இந்த மாதிரி போட்டுடுங்க. எல்லா வடையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், அது அப்படியே ப்ரௌன் கலரில் வரும். நம்ம திருப்பி திருப்பி விட்டுடுங்க. பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள், ப்ரௌன் கலரில். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு வேலை ஆயிடுச்சு.
இந்த மாதிரி வேணால் நீங்கள் செஞ்சு பார்த்ததெல்லாம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கருப்புளுந்து வேணால் கூட எடுத்துக்கலாம். வெள்ளை வெள்ளை உளுந்து தான் யூஸ் பண்ணுறதெல்லாம் இல்லை. டீ டைமுக்கு ஏதாவது சாப்பிட்ணும், பிள்ளைங்க உளுத்தம் வடை சாப்பிட மாட்டேன்றாங்க, பெரியவங்க கூட உளுத்தம் வடையில் எண்ணெய் அதிகமாக இழுத்துக்குது, என்னால் சாப்பிட முடியாதுன்றவங்களுக்கு உளுத்த வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வேணால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு டைம் செஞ்சு தான் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, வடை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வந்து சாப்பிட்றவங்க எல்லாருமே வேறு லெவலுக்கு இருக்குது, இதில் எதில் செஞ்சீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ட்ரை பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச வரையும் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.